Meenakshiponnunga serial June 30 இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. வெற்றி, நீ இங்கேயே வெயிட் பண்ணு, நான் நேராக போய் சீஃப் டாக்டரை பார்த்து எல்லாத்தையும் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சக்தி சொல்ல, சரி சக்தி, நான் அது வரைக்கும் அந்த சீஃப் நர்ஸ் கிட்ட பேசிகிட்டு இருக்கட்டா என் உடம்பு ஆரோக்கியத்தை பற்றி அப்படின்னு வெற்றி கேட்க, உன் உடம்பு ஆரோக்கியம் இது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீ பேசாமல் இங்கேயே உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு நேராக சீஃப் டாக்டர் ரூமுக்கு போகிறாங்க சக்தி. யாரும்மா நீங்கள் பாட்டுக்குள்ளே வரீங்க, அப்பாயின்மெண்ட் கூட வாங்காமல் அப்படின்னு டாக்டர் கேட்க, சார் ஒரு அர்ஜென்ட்டான விஷயம் அப்படிங்கிறாங்க சக்தி. சொல்கிறேன் சார், அதுக்கு தானே இவ்வளோ தூரம் வந்திருக்கேன் அப்படின்னு சக்தி சொல்ல, சார் இது உங்கள் ஹாஸ்பிட்டலோட DNA report, இதில் பெரிய தப்பு நடந்திருக்கு அப்படின்னு சொல்ல, what nonsense is this, நீங்கள் பாட்டுக்குள்ளே வரீங்க, என்ன ஏதுன்னு கூட சொல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு வாய்க்கு வந்தபடி பேசிகிட்டு இருக்கீங்க, எவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல்னு உங்களுக்கு தெரியுமா? முதல்ல நீ யார், நீ என்ன படிச்சிருக்க, நாங்கள் கொடுத்த ரிப்போர்ட் தப்புன்னு சொல்கிறதுக்கு உனக்கு என்ன குவாலிஃபிகேஷன் இருக்குது அப்படின்னு டாக்டர் கேட்க, சார் உங்கள் பெரிய ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குற ஒரு நர்ஸ் எங்களுக்கு வேண்டாதவங்க கிட்ட பணத்தை வாங்கிட்டு ரிப்போர்ட்டை மாற்றிட்டாங்கன்னு நான் சந்தேகப்படுறேன்னு சக்தி சொல்ல, என்னம்மா நீ விட்ட ஓவராக பேசிகிட்டு இருக்க, எங்கள் ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃப் பற்றி எங்களுக்கும் தெரியும், கெட் அவுட்டுங்கிறாரு டாக்டர். சார் அதுக்கு என் மொபைலில் ப்ரூஃப் இருக்குது அப்படின்னு சொல்ல சொல்லிகிட்டே இருக்கலாமா, முதல்ல போமா அப்படின்னு டாக்டர் சொல்ல, சார் என்ன சார் இன்டீசெண்டாக பிஹேவ் பண்ணுறீங்க, எவ்வளோ சீரியஸான அலிகேஷன் சொல்கிற, என்ன ஏதுன்னு கூட விசாரிக்காம போ சொல்கிறீங்க அப்படின்னு சக்தி சொல்ல, ஏமா நீங்களா போகிறீங்களா இல்லை போலீஸை கூப்பிடவா அப்படின்னு கேட்டு சிஸ்டர் சிஸ்டர்னு கூப்பிடுறாரு டாக்டர். உடனே ரெண்டு நர்ஸ் வந்து சக்தியை வெளியே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. சக்தி ரொம்ப கோவமாக வெளியே வந்து வெற்றி கிட்ட, அந்த டாக்டர் ரொம்ப ரூடாக பிஹேவ் பண்ணுறாங்க வெற்றி அப்படிங்கிறாங்க, நான் என்ன சொல்கிறேன்னு காது கொடுத்து கேட்கவே மாட்டேங்கிறாரு, இந்த ரிப்போர்ட்டில் தப்பு இருக்காதுன்னு அடித்து பேசிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சக்தி சொல்ல, ஏய் நீ தான் மொபைலில் வீடியோ எடுத்து வச்சிருக்கல, அதை அவர்கிட்ட காட்ட வேண்டியது தானே அப்படின்னு வெற்றி சொல்ல, அதை தான் அவர் பார்க்கவே மாட்டேங்கிறாரே, ஏய் ரொம்ப கஷ்டப்பட்டு ஆதாரமெல்லாம் சேவ் பண்ண எல்லாம் போச்சா அப்படின்னு வெற்றி சொல்லிட்டு இருக்க, உடனே சக்தி இது உன் தங்கச்சி வாழ்க்கடா, இப்போ கூட விளையாட்டாதான் பிஹேவ் பண்ணுவியா அப்படின்னு கேட்க, சக்தி நீ இது வரைக்கும் உன் IAS officer மாதிரி பிஹேவ் பண்ணியிருப்ப, நான் என் ரூட்ல டீல் பண்ணிட்டா, நான் வர வரைக்கும் இங்கேயே உட்காரு, மாமா போய் எப்படி டீல் பண்ணுறேன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி இப்போ உள்ளே போக போறாரு. ஏய் ரிப்போர்ட்டு அப்படின்னு சக்தி சொல்ல, இந்த ரிப்போர்ட்டெல்லாம் எதுக்கு, வெளியே கெடாசு அப்படின்னு சொல்லிட்டு சக்தி பாட்டுக்கு நின்றுட்டு இருக்க, உடனே வெற்றி வந்து சீஃப் டாக்டர் ரூம்குள்ளே போறாரு. ஹலோ யார் நீ அப்படின்னு டாக்டர் கேட்க, வெற்றி நல்லா டோரெல்லாம் லாக் பண்ணிட்டு டாக்டர் போட்டு நல்லா சாத்து சாத்துன்னு சாத்திடுறாரு. இப்போ நான் உன்னை எதுக்கு அடிச்சேன்னு தெரியுமா, சட்டையெல்லாம் சரி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு கேட்க, சொன்னாதானே சார் தெரியும் அப்படிங்கிறாரு டாக்டர். ஒரு ஆள் வந்து ஒரு விஷயத்த சொன்னால் அதை காது கொடுத்து கேட்கணும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என் ஒய்ஃப் வந்து ஒரு விஷயத்த சொன்னாங்கல்ல, அவங்க கெஞ்சினாங்கல்ல, ப்ரூஃப் இருக்குன்னு சொன்னாங்கல்ல, அதை வாங்கினியா நீ அப்படின்னு கேட்க, சார் அவங்க எங்கள் ஹாஸ்பிட்டல் பற்றி தப்பாக பேசினாங்க சார் டாக்டர் சொல்ல, ஏய் தப்பு பண்ணால் தப்பாக தானே பேசுவாங்க வென்று அப்படின்னு சொல்ல, இப்போ நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க அப்படின்னு டாக்டர் சொல்ல, முதல்ல அந்த சீஃப் நர்ஸையும் அந்த ஷாலினி நர்ஸையும் இங்கே வர சொல்லு அப்படின்னு வெற்றி சொல்ல, உடனே டாக்டரும் கால் பண்ணி சொல்கிறாரு. அதுக்குள்ளே வெற்றி சக்தியும் கூப்பிட்டு உள்ளே நிறுத்துறாரு. ரெண்டு நர்ஸும் வந்து டாக்டர் ரூமுக்கு வந்துடுறாங்க.
டாக்டரு நர்ஸு எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க, என் தங்கச்சி இங்கே தான் டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தா, ரிப்போர்ட்டு தப்பாக வந்திருக்கு. இப்போது அதோட சரியான ரிப்போர்ட்டு என் கைக்கு வரணும். அப்படி வரலைன்னு வச்சுக்கோங்களேன் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு வெற்றி சொல்ல, என்னம்மா என்ன பிரச்சனை இது, என்ன ஏதுன்னு நீங்களே பார்க்க மாட்டீங்களா அப்படின்னு டாக்டர் கேட்க, என் ஒய்ஃபு இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் மாறி மாறி பேசிட்டாங்க, அதான் நானே களத்தில் இறங்கிட்டேன் அப்படின்னு வெற்றி சொல்ல, சார் இவங்க கையில் இருக்கிற ரிப்போர்ட் தான் சார் கரெக்டு, இவங்க தங்கச்சி யார்கிட்டயோ போய் கெட்டு போயிருக்கா அப்படின்னு ஷாலினி சொல்ல பலார்னு ஒரு அற விடுறாங்க சக்தி. ஏய் இப்போ சொல்டி, நீ காதில் போட்டிருக்கிற தோடு யாருதுடி, பூஜா தானே, அவ இங்கே வந்தாளா, பணம் கொடுத்தாளா அப்படின்னு சக்தி கேட்க, உடனே சீஃப் நர்ஸு ரிப்போர்ட்டில் ஏதோ தப்பு இருக்குன்னு நினைக்கிறேன், நானே ரெடி பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்ல, சார் நானே சரி பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு டாக்டர் சொல்ல, உடனே டாக்டர் வாங்கி ரிப்போர்ட் எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சாரு. பேஷண்ட் நேம் என்னன்னு கேட்க சரண்யாங்கிறாங்க வெற்றி. சரி அதில் அப்பா பேர் என்னன்னு போட்டிருக்குன்னு பாருன்னு வெற்றி சொல்ல, உடனே அசோக்குன்னு சொல்கிறாரு டாக்டர். ஆ அப்படி வா வலிக்கு அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் ஒழுங்காக டீல் பண்ணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு வெற்றியும் வெளியே போக, சக்தி உடனே டாக்டர் தொழில் ரொம்ப புனிதமானது, உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க தப்பு பண்ணாமல் பார்த்துக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு தான், உங்களை தேடி வரவங்கள இந்த மாதிரி பண்ணாதீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் என் கூட வாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு நர்ஸையும் கூட்டிகிட்டு சக்தியும் வெளியே போகிறாங்க. வெற்றி யாருக்கு ஃபோன் பண்ணுறேன்னு கேட்கவும் அசோக் அண்ணனுக்குன்னு சொல்கிறாங்க சக்தி. கால் பண்ணி அண்ணன் ரங்கநாயகி அத்தை வீட்டுக்கு வந்துருங்க, சகுந்தலா அம்மாவையும் சேர்த்து கூட்டிகிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. உடனே அசோக் யோசிக்க ஆரம்பிச்சிடறாரு, என்ன பிரச்சனையாக இருக்குமோ, அம்மாவையும் வேற கூட்டிகிட்டு வர சொல்கிறாளே அப்படின்னு யோசிக்கிறாங்க. கரெக்டாக அந்த டைமில் சகுந்தலா அம்மா வராங்க. ஏய் என்னடா என்ன யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு கேட்க, அம்மா சக்தி ஃபோன் பண்ணாமா ரங்கநாயகி அத்தை வீட்டுக்கு வர சொன்னா அப்படின்னு சொல்லவும், ஏய் அங்கே எதுக்கு நம்ம போகணும், இனி நம்மளுக்கு அங்கே என்ன வேலை இருக்குது அப்படின்னு கேட்க, இல்லைம்மா சக்தி ஏதோ ஒரு காரணத்தோட தான் சொல்லுவா, போயிட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்ல, சரி இதுதான் லாஸ்ட்டு, இனிமேல் அந்த வீட்டுக்கு நான் வரமாட்டேன், என்ன கூப்பிடாத அப்படின்னு சொல்லிட்டு சரி வா போலாங்கிறாங்க. உடனே பூஜா மைண்ட் வாய்ஸில் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பூஜா சூப்பர் டி, மணி 6 ஆக போகுது, இனிமேல் சக்தியால் ஒன்றுமே பண்ண முடியாது, சக்தி தோக்க போறா, அவ சபதத்தில் தோத்துருவா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க கரெக்டாக சகுந்தலாமாவும் அசோக்கும் வந்துடுறாங்க. ஏ நீ எதுக்கு இங்கே வந்தேன்னு கேட்கவும் சக்தி தான் வர சொன்னாங்கிறாங்க சகுந்தலாமா. என்னைக்கு என் பையனை இவன் இழுத்துட்டு போய் தாலி கட்ட வச்சாலோ அன்னைக்கு பிடிச்ச தரித்திரம் தான் அப்படின்னு சகுந்தலாமா திட்டிகிட்டு இருக்க, உடனே ரங்கநாயகி யாரை தரித்திரம்னு சொல்கிறேன்ட்டு திரும்ப ஆரம்பிக்கிறாங்க. கரெக்டாக அதுக்குள்ளே 6 மணி ஆயிடுது. சக்தியும் வெற்றியும் வந்துடுறாங்க. சக்தி பூஜா கிட்ட போய் எங்கள் வீட்டு மகாலட்சுமி என்னடி சொன்ன நீ அப்படின்னு கேட்க, மணி 6 ஆச்சு, என்னமோ நிரூபிக்கிறேன்னு சொல்லிட்டு போனேன், இப்போ என்னடானா இப்படி சொல்லிட்டு இருக்க, ரிப்போர்ட் கிடைச்சதா அப்படி இப்படின்னு பூஜா கேட்க, மவளை இன்னைக்கு மாட்டினடி நீ, அசிங்கப்படுத்தினாங்களா ஓட ஓட விரட்டினாங்களா அப்படின்னு பூஜா கேட்டுட்டு இருக்க, இன்னைக்கு இருக்குடி உனக்கு, நீ மாட்டினடி அப்படின்ட்டு சக்தி திரும்ப சொல்லிட்டு வெற்றி அப்படின்னு சொல்ல, உடனே வெற்றி 2 நர்ஸையும் கூப்பிடுறாங்க. 2 நர்ஸை பார்த்ததும் பூஜாக்கு அப்படியே வேர்த்து கொட்ட ஆரம்பிச்சிருது, பயம் வந்துடுது. என்ன பூஜா நீயே உண்மையை சொல்றியா இல்லை நானே சொல்லவா அப்படின்னு கேட்டு சக்தி நின்றுட்டு இருக்க, உடனே யாருமா இதெல்லாம் அப்படின்னு சக்தியோட மாமனார் கேட்குறாரு. மாமா இவங்க ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுற நர்ஸ், முதல்ல ஒரு ரிப்போர்ட் கொடுத்தாங்களே அது தப்பு, இப்போ என் கையில் இருக்கிற ரிப்போர்ட் தான் கரெக்டு அப்படிங்கிறாங்க. சக்தி என்ன சொல்கிறேன்னு ரங்கநாயகி கேட்கவும், ஆமாத்த இதை நான் சொல்ல சீஃப் டாக்டரே சொன்னார், அப்படின்னு சொல்லவும் ரெண்டு பேரும் பொம்மை மாதிரி நின்றுட்டுருக்கீங்க, என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க அப்படின்னு சக்தி கேட்க உடனே நர்ஸ் சரண்யா வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கு அசோக் தான் அப்பா அப்படிங்கிறாங்க அப்படின்னு நர்ஸ் சொல்லிட்டு இருக்க, ஏ பூஜா காதில் நல்லா விழுந்துச்சா அப்படிங்கிறாரு வெற்றி. உடனே ரங்கநாயகிக்கு செம டென்ஷன் ஆயிடுது. ஏ என்ன விளையாட்டா சொல்லிட்டு இருக்க, எல்லாம் படிச்சு வேலைக்கு வந்தியா இல்லை எங்கேயாவது பராக் பார்த்துட்டு இருந்தியா அப்படின்னு சொல்ல, சாரி மேடம் எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு நர்ஸ் சொல்லிட்டு இருக்க, ஏய் உங்களால் எவ்வளோ பிரச்சனை பாரு, சரண்யா உங்களால் துடிச்சு போயிட்டா அப்படின்னு பூஜா வராங்க. என் முகத்துலேயே முழிக்காதீங்க, முதல்ல போங்க போங்க அப்படின்னு அவங்கள அனுப்புகிற சாக்குலேயே இருக்காங்க பூஜா. அத்தை எல்லாத்துக்கும் இந்த பூஜா தான் காரணம், இந்த நர்ஸும் பூஜாவும் ரொம்ப வருஷமாக ஃப்ரெண்டு, பூஜா சொல்லி தான் ரிப்போர்ட்டை மாற்றி வச்சிருக்காங்க அப்படின்னு சக்தி எல்லா உண்மையும் சொல்ல, அச்சச்சோ இல்லை அத்தை இவ பொய் சொல்கிறா, வேணும்னே பொய் சொல்கிறா அப்படிங்கிறாங்க பூஜா. சரி அத்தை, அந்த காதில் போட்டிருக்கிற தோடு பூஜாவோட தான், அந்த நர்ஸ் காதை கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்ல, ஆமாம் இது பூஜாவோட தான் அப்படிங்கிறாங்க ரங்கநாயகியும். இதோ பூஜா அந்த நர்ஸை பார்த்து பேசினதுக்கான ஆதாரம் இந்த மொபைலில் இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபுட்டேஜை காட்டுறாங்க, எல்லாருக்குமே காட்டுறாங்க. இல்லத்த இதெல்லாம் போய் சக்தி வேணும்னே என்னை மாட்டி விடுறதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கா, நான் எப்போ போனேன்னு எனக்கே தெரியல அப்படின்னு பூஜா சொல்லிட்டு இருக்க ரங்கநாயகி ஒன்றுமே புரியாமல் நின்றுட்டு இருக்காங்க. சரி நீங்கள் சொல்லுங்க நடந்தது என்ன அப்படின்னு அந்த நர்ஸை பார்த்து கேட்கவும் அவங்க ரெண்டு பேரும் முழிச்சிட்டு நிற்கிறாங்க. இதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.